Hosur லொகேஷன்ல இருக்க டாப் மோஸ்ட் எலக்ட்ரானிக்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனியான Hirel Tech India Private லிமிடெட்ல ஜாப் வேகன்சி வந்திருக்கு. இந்த பர்டிகுலர் ஜாப் நமக்கு MNRP HR solutions avail பண்ணிருக்காங்க.
இந்த ஜாப்க்கான குவாலிஃபிகேஷன்ஸ் டிப்ளமோ அண்ட் பிஇ, பர்டிகுலராக ECE and triple E candidates நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். அண்ட் ஃப்ரெஷர்ஸ்மே இந்த ஜாபுக்கு நீங்கள் தாராளமாக அட்டன் பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா எஸ்எம்டி அண்ட் பிசிபி லைனில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கணும்.
ஸோ இதுல அடிஷனல் பெனிஃபிட்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஜெண்டர் வந்து ஒன்லி மேல் கேண்டிடேட்ஸ் மட்டும் தான் இதுக்கு எலிஜிபிள். ஸோ ஷிஃப்ட் வந்து பாத்தீங்கன்னா rotational shift and general shift ரெண்டுமே அவைலபிளா இருக்கு.
அடிஷ்னல் பெனிஃபிட் இருக்கு உங்களுக்கு. ஒர்க் டைம்ல ஃபுட், டீ, காஃபி இது எல்லாமே அங்கே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது போக வந்து ஓவர் டைமும் உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. அக்கமடேஷனுமே வந்து அவங்க பார்த்துப்பாங்க அங்கே.
ஓகே, ஃபுட் அண்ட் அகாமடேஷன் எல்லாமே சப்போர்ட் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமான பெனிஃபிட் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆன் ரோல்க்கான சான்சஸ் அதிகம். ஒன் இயர் நீங்க கம்ப்ளீட்டா ஒர்க் பண்ணீங்கன்னா உங்களை பெர்மனன்ட் பண்றதுக்கான சான்சஸ் அதிகம். இன்டர்வியூ அட்டன் பண்ணணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா மறக்காம ஹெச்ஆர் நம்பர் நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன், நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. கான்டாக்ட் பண்ணிட்டே போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். So thank you so much friends.
Thank you.